அண்ணன் வைகோவும் ஸ்டாலினும் கையெழுத்து போடுகிற பொழுதே இவர்கள் அப்போதே தனிச்சின்ன கோரிக்கையை வைத்தார்கள். அப்போதும் உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்கள், சின்னத்தை அறிமுகம் செய்வதற்கு தேவை இருக்காது, இந்த வெற்றி எளிதில் கைகூட எங்கள் சின்னத்தில் நில்லுங்கள் என்று அண்ணன் ஸ்டாலின் உரிமையோடு சொன்னார். அதை உதாசீனம் செய்துவிட்டு தனி சின்னத்தில் தான் நிற்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு அவர்கள் அந்த முடிவெடுத்து வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டு என்ன சின்னம்னு இதுவரைக்கும் தெரியலை. இன்றைக்கு தேர்தல் ஆணையம் எங்களுக்கு பம்பரத்தை ஒதுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டியிருக்கிறார். எல்லா கட்சிகளும் வேட்புமனு தாக்கல் செய்து இன்னும் பிரச்சாரமே பல தொகுதிகளில் ஆரம்பமானதற்கு பிறகு மதிமுக பின்தங்கி நிற்கிறது. அப்போது நடந்த செயல்வீரர்கள் கூட்டத்தில் திமுகவினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் கே என் நேருவை வைத்துக்கொண்டு திருச்சி மாவட்ட கழக செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான தம்பி அன்பில் பொய்யாமொழியை வைத்துக்கொண்டு துரை வைகோ பேசிய பேச்சு அநாகரிகமானது, அருவருக்கத்தக்கது. தோழமையோடு தேர்தலை சந்திக்கின்ற அந்த பண்பை இழந்து விட்டார் துரை வைகோ. அதை அண்ணன் நேரு பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார், தம்பி பொய்யாமொழி எடுத்துக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் இந்த யுத்தம் வந்து ஒரு பாசிஸ்டுகளுக்கு முடிவுரை எழுதுவதற்கான போர். அதில் ஈகோ பார்த்தெல்லாம் அவங்க இயங்க முடியாது. ஆனால் அந்த குறைந்தபட்ச நாகரிகமும் பக்குவமும் கூட துரை வைகோவுக்கு இல்லாதது மிகுந்த வலியை எனக்கு தருகிறது.
ஈரோடு மக்களவை தொகுதி எம்பியாக இருக்கிற கணேசமூர்த்திக்கு சீட்டு கொடுக்கறதுனால அவர் மன உளைச்சலில் ஒரு விபரீத முடிவு எடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்தி வருது. இது உண்மையா? இது என்ன விஷயம் சார்?
ஆமாம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து அண்ணாவின் காலத்தில் அரசியலுக்கு வந்தவர். தமிழ்நாட்டில் மாணவர் திமுகவுக்கு உயிர் தந்தவர். அதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வைகோ திமுகவிலிருந்து வெளியேறிய காலகட்டத்தில் ஈரோட்டில் இருக்கிற எல்லா திமுக நிர்வாகிகளோடு மதிமுகவை தொடங்குவதற்கு அரண் அமைத்தவர், அஸ்திவாரம் போட்டவர். பொடா சட்டத்தில் பத்தொன்பது மாதம் கைதாகி எட்டுக்கனாறு கொட்டடியில் சிறை இருந்தவர். இன்றைக்கு அவர் கண்டுகொள்ளப்படவில்லை.
கவனிக்கப்படவில்லை. என்னை போல அந்த கட்சிக்கு உது உயிரை கொடுத்தவர்கள், உதிரம் கொடுத்தவர்கள், அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு எந்த சந்திப்பிலும் அண்ணன் கணேசமூர்த்தி முன்னிறுத்தப்படவில்லை. அந்த மன உளைச்சல் காரணமாகத்தான் அதை செய்தாரா என்றொரு கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த கேள்வியில் ஆயிரம் நியாயம் இருக்கிறது.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.